ஹலோ கைஸ், நான் உங்கள் சூர்யா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தோம்னா ஒரு மஹிந்திரா ரெக்ஸ்டான் தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு தரமான ஒரு suv, ஒரு பவர்ஃபுல்லான ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். ஒரு செவன் சீட்டர், கிட்டத்தட்ட ஃபார்ச்சுனருக்கு ஈக்குவலான ஒரு வண்டி. இப்போ மஹிந்திராவில் பார்த்தோம்னா XUV five hundred இருக்குது. பட் XUV five ஹண்ட்ரடை விட ஒரு பெரிய வண்டி. அந்த டைம்லேயே வந்து ஒரு இருபத்தெட்டு லட்ச ரூபா ஆன்ரோட் ப்ரைஸ் இருக்கிற மாதிரி ஒரு வண்டி. ஃபார்ச்சுனருக்கு ஈக்குவலான வண்டி. பட் ப்ரைஸ் வந்து நம்ம ரொம்ப கம்மியான ப்ரைஸ்க்கு கொடுக்க போகிறோம். அது என்ன ப்ரைஸ், என்ன டீட்டெயில், வண்டி டிரைவ் பண்ணுறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை எல்லோரும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க இந்த வண்டி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இப்போ அப்படியே நம்ம இந்த வண்டியோட எக்ஸ்டீரியர் அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வண்டியோட ஃப்ரண்ட் லுக் நமக்கு இந்த மாதிரி தான் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத. பாடி பொறுத்த வரைக்கும் ஸ்க்ராட்ச் இல்லை, டென்ட் இல்லை. பார்க்குறக்கே ரொம்ப ஒரு நீட்டாக இருக்குது. வண்டி எவ்வளோ ஒரு மேசிவாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். XUV five ஹண்ட்ரடோட ஒரு பெரிய வண்டியாக தான் இருக்குது நமக்கு. ஹைட்டு, நீளம் எல்லாமே எக்ஸ்யூவியை விட அதிகம். பாருங்கள், இப்போ அப்படியே வண்டியோட சைடு லுக் பார்க்குறோம். சைட்லேயுமே சேம் அதே மாதிரி தான், நல்ல ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்குது. டயர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். டயர் எல்லாமே ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிப்பாக இருக்கும் நமக்கு. பேக் டயர் அதை விட பெட்டராகவே இருக்குது. இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன டென்ட் இருக்குது, மற்றபடி பாடியில் வேறு எங்கேயும் டென்ட் இல்லை. ரொம்ப நீட்டாக க்ளீனாக இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட பேக் சைடு பார்க்கலாம். பாருங்கள், வண்டியோட பேக் சைடுமே அதே மாதிரி தான் சேம் நீட்டான கண்டிஷனில் இருக்குது. இப்போ அப்படியே வண்டியோட லெஃப்ட் சைடு பார்க்கலாம். நாலு வீலுமே அலாய் வீல் வந்துடும். இப்போ அடுத்ததாக இந்த வண்டியோட இன்டீரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் செம க்ளீனாக இருக்குது. நாலு விண்டோஸ், பவர் விண்டோஸ் வந்துடும். சீட்லாம் பாருங்கள் எவ்வளோ ஒரு க்ளீனாக இருக்குது அப்படிங்கிறத. டேஷ்போர்ட்லேருந்து எல்லாமே பக்காவாக. இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் top class. Steering mounted audio control எல்லாமே வந்துடும் நமக்கு. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். இப்போ அப்படியே பேக் சீட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சேம் பேக் சீட்டுமே நல்லா தெளிவாக இருக்குங்க. எல்லாமே வந்து அப்படி ஒரு புது வண்டியில் இருக்கிற ஒரு ஃபீல் நமக்கு இருக்குது. டாப் ரூஃப்லேருந்து எல்லாமே பார்க்கும்போது உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரில, நேரில் பார்க்கும்போது நல்லாவே அந்த ஃபீல் இருக்குது, புது வண்டி மாதிரி. இப்போ அப்படியே நம்ம இந்த ரெக்ஸ்டானை டிரைவ் பண்ணி பார்க்கலாம், வண்டியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. வண்டி இப்போ ஃபஸ்ட்டு கியரில் இருக்குது. நான் இப்போ செகண்ட் கியருக்கு மாற்றிட்டு இப்போ அப்படியே புஷ் பண்ணுறேன் பாருங்கள், வண்டியோட பிக்கப் எப்படி இருக்குன்னு. வண்டி சரியான பிக்கப்பு. இவ்வளோ பெரிய வண்டியில் இந்த அளவுக்கு பிக்கப் இருக்கிறதே ஒரு பெரிய விஷயந்தான். ஏதோ ஒரு செடான் டைப் வண்டி எந்த அளவுக்கு இழுக்குமோ அந்த அளவுக்கு இழுக்கு இழுக்குது. சின்ன லேக் கூட இல்லை. பிக்கப்லாம் வந்து குறையே சொல்ல முடியாது, சரியான பிக்கப்பு. ஒரு பெரிய வண்டி ஓட்டுறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலே இல்லை, ஒரு சின்ன வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்குது. பர்ஃபார்மன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் கிளாஸ் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அடுத்தது அந்த வண்டியோட சஸ்பென்சர் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஃபீல் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன தேவையில்லாத ஒரு நாய்ஸ் கூட நமக்கு உள்ளே வரல, அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. சஸ்பென்சர் பொறுத்த வரைக்கும் நாலு சஸ்பென்சருமே அவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது. எந்த ஒரு தேவையில்லாத நாய்ஸுமே வரல உள்ள நமக்கு. ஸ்டேரிங்குமே சொல்லி ஆகணும், ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது. ஒரு விரலால் திருப்புற அளவுக்கு நல்ல ஒரு சாஃப்ட் இருக்குது. சேம் அதே மாதிரி தான் கிளச்சு கியர் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஸோ அதுலேயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ ஏசி வந்து நமக்கு ஆனில் தான் இருக்குது. ஏசி கூலிங்குமே அப்படி தான், குறையே சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஒரு ஷோரூம்லேருந்து ஒரு புது வண்டி எடுத்து ஓட்டினா என்ன ஒரு ஃபீல் இருக்குமோ அதே ஒரு ஃப்ரெஷ்ஷான ஃபீல் வந்து நமக்கு இந்த வண்டியில் இருக்குது. ஸோ மேஜராக எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை, வண்டி ரொம்ப தெளிவாக இருக்குது. ஸோ தாராளமாக நீங்கள் இந்த வண்டியை வாங்கலாம். இப்போ நம்ம வீடியோவோட ஃபைனல் பார்ட்டுக்கு வந்துட்டோம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வண்டியோட மாடல் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மஹிந்திரா ரெக்ஸ்டான். இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணாக இருந்தாலும் இப்போ வரைக்கும் வண்டி ஷோரூம் கண்டிஷனில் அப்படி இருக்குது. ஒரு புது வண்டி என்ன ஃபீல் இருக்குமோ சேம் அதே ஃபீல் இருக்குது. அது உங்களுக்கு நான் வண்டி ஓட்டி காமிச்சிருப்பேன், அதில் பார்த்துருப்பீங்க. பட் நேரில் வந்து பார்த்தா இன்னுமே வந்து பெட்டராக தெரியும் வண்டியோட குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத. இந்த வண்டியோட ஓனர்ஷிப் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ட் ஓனரில் இருக்குது. பட் தேர்ட் ஓனராக இருந்தாலும் வண்டி தரமாக இருக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. Full and full company service ரெக்கார்டோடு இருக்கிற ஒரு வண்டி. இன்ஜின்லாம் சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு மஹிந்திரா ரெக்ஸ்டான் இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தோன்னா நீங்கள் வெளியிலலாம் மார்க்கெட்டில் வந்து ஒரு ஏழரை லட்ச ரூபா எட்டு லட்ச ரூபா வரைக்கும் அசால்ட்டாக விற்கும். ஏன்னா இருபத்தெட்டு லட்ச ரூபா புது வண்டி. பட் நம்ம இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு, நீங்கள் நீங்கள் ஸ்கார்பியோ எடுத்துக்கிட்டிங்கனாலே ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்க்கெட் எங்கேயோ இருக்குது. பட் இது ஸ்கார்பியோவோட ஒரு மடங்கு அதிகமான ரேட் உள்ள ஒரு வண்டி.
இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ வண்டி தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் காயல்பட்டினம் அப்படிங்கிற இடத்துலலாம் பார்க்கணும். ஸோ வண்டி தேவை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை கண்டிப்பாக எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.